Praise the Lord. Good News என்கிற நிகழ்ச்சியில வரவேற்கிறேன். இன்றைக்கு தியானத்திற்கு ஒரு வசனத்தை வாசிப்போம். சங்கீதம் 91:11. உன் வழிகளெல்லாம் உன்னை காக்கும்படி உனக்காக தம்முடைய தூதர்களுக்கு கட்டளையிடுவார். இன்றைக்கு கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறாரு, உங்க வழிகள் எல்லாம் உங்களை காக்கும்படி தம்முடைய தூதர்களுக்கு கட்டளையிடுவாராம். நீங்க எங்க போனாலும், நீங்க என்ன செஞ்சுக்கிட்டு இருந்தாலும், உங்களுடைய வாழ்க்கையில உங்களை பாதுகாக்கும்படியாக, உங்க பிள்ளைகளை பாதுகாக்கும்படியாக, உங்களுடைய வேலை ஸ்தலத்துல உங்களை பாதுகாக்கும்படியாக, நீங்க போகிற யாத்திரையில உங்களை பாதுகாக்கும்படியாக அவர் தம்முடைய தூதர்களை அனுப்புவார். யாருக்குமே இந்த உலகத்துல கொடுக்காத ஒரு ஸ்பெஷல் ப்ரொடெக்ஷனை ஏசப்பா உங்களை கொடுக்காரு. அதனால எதற்கும் பயப்படாதீங்க. உங்க வழியில உங்களுக்கு எதுவும் சம்பவிக்காது. நீங்க போக யாத்திரையில உங்களுக்கு எதுவும் சம்பவிக்காது. ஏன்னா அவர் தம்முடைய தூதர்களை அனுப்பியிருக்கிறார். உங்களுக்கு முன்பாக அந்த தூதன் போய் உங்க வழிகள் எல்லாம் உங்களை பாதுகாத்துக் கொள்வார். நீங்க சேஃப்டியா எங்கனாலும் போயிட்டு வருவீங்க. Have a nice day. God bless you.